WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
जय सद्गुरु महाराज की जय, मंगल महागणपति मूर्ति की, सद्गुरु साईनाथ महाराज की जय, आदिशक्ति महाराज की। नमः पार्वती पतये। सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधिके சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பரஞ்சோதி நாகாலம்மனே துணை, பரஞ்சோதி நாகாலம்மனே சரணம். இன்றைய தினம் யுகாதி பண்டிகை, தெலுங்கு வருடப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய யுகாதி பண்டிகை. வருடத்தில் தமிழ் வருடப்பிறப்பு எப்படியோ அதற்கு மேல் உசந்தது அப்படின்னாக்கா யுகாதி பண்டிகைன்னு சொல்லுவாள். யுகாதியில தான் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான மூணு விதமான செல்வங்கள், அஞ்சு அஞ்சு விதமான செல்வங்களும் அஞ்சு விதமான பூதங்களையும் அவள் வந்து பூஜிச்சு தான் வந்து அந்த அந்த இயரை ஆன் ஆன் பண்ணுவாள். பார்த்தீங்கன்னாக்கா திதிப்பு, உப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு என்கின்ற அஞ்சு விதமான மூலிகை. அதுதான் பூமி, ஆகாசம், நீர், நெருப்பு, காற்று. இந்த பஞ்சபூதத்தை அவ வந்து அனுகிரகம் பண்றா என்று அர்த்தம். இந்த பஞ்சபூதத்தை வந்து முதல் வணங்கி அதுக்கப்புறமா தன்னுடைய குலதெய்வத்தை எவன் வணங்க வழங்குகின்றானோ வணங்குகின்றானோ அவனுக்கு குறையற்ற செல்வம் அப்படின்னா வந்துட்டே இருக்குமா. செல்வம் எப்படி சொல்றதுன்னு சொல்ல முடியாது, அப்படி வந்துட்டு இருக்கும்னு சொல்லுவோம். ஏன்னா பஞ்சபூதங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடமா இங்கே எங்கேயோ பெருசு பெருசாக அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கட்டுறா. இப்போ போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா டிவியில் போட்டுருந்தான் பார்த்தீங்கன்னா ஒரு எர்த் கொயர் வந்து அந்த பஸ்மமே ஆகி நிறைய பேர் இதாகிட்டான். ஏன் இந்த யுகாதி பண்டிகை ரொம்ப சிறப்பு அப்படின்னா, முதல்ல வ வணங்கக்கூடிய தெய்வம் இயற்கையாகப்பட்ட பஞ்சபூதத்தை வணங்கி, அதான் வேப்பம்பூலாம் வச்சுப்பாவா, வேப்பம்பூ, வேப்பங்கொழுந்து, துவர்ப்பு, கசப்பு, அதுக்கப்புறமா புளிப்பு மாங்காய், திதிப்பு ஆகப்பட்ட மாம்பழம், அது மாதிரி உப்பு என்கின்ற இதுவும் சேர்த்து ஐ புலன்களும் என்ன பண்ண, நீர், நிலம், காற்று, அப்புறமா பார்த்தீங்கன்னா நெருப்பு, ஆகாசம் என்கின்ற பஞ்சபூதத்தை வணங்கி இன்றைய தினம் எங்களுடைய இந்த கிராமமாகப்பட்டது பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல சுக்கிர பகவான், இப்போ இந்த ஊரோட பேரே வந்து வள்ளியூர்னு பேர். வள்ளி என்கின்ற சுக்கிரன் சொல்லுவார். சுக்கிரன் வந்து இந்த இடத்தில் பூஜிக்கப்பட்டு இந்த தாயாரை வணங்கி சென்றதால் இங்க பெரம்ப திருவள்ளூர்ல பார்த்தீங்கன்னாக்கா கனகவல்லி தாயார், வீரராகவ சுவாமி, அவரை மாதிரி ஔஷதீஸ்வரன் கிடையாது. அவரை போய் பார்த்தா வியாதி வராது யாரும். அந்த சமயத்துல வந்து சுக்கிர பகவான் வந்து தாயாரை பூஜிக்கிறதுக்காக வந்தார். அந்த சமயத்துல அம்பாள் சொன்னா, நீ இங்க வந்து பூஜை பண்ணாதே, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, இங்க ஒரு விருட்சம் இருக்கு, இங்க போய் உட்காந்து தபஸ் பண்ணு, உனக்கு நல்ல விதமான அருள் ஏற்படும் சொன்னான். அவர் வந்து பூஜித்த இடம்தான் இந்த வள்ளியூர் என்பது.
இந்த வள்ளியூர் இருக்கிறவாளுக்கே தெரியுமோ தெரியாதோ தெரியாது, பாவம் எல்லாருக்கும். அதனால இந்த வள்ளியூர்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா குபேரன். குபேரன் எங்க இருக்கான்னா சம்பத்து இங்க தான் இருக்கு. எந்த தெய்வத்தை நீ வணங்குறாயோ ஆராதனுடையும் அன்போடையும் பாசத்துடனையும் சாமியை பார்த்தேன்னாக்கா அந்த தெய்வம் உன்னை குழந்தையாக அருள்கிறது. கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணுன்ற அந்த அர்த்தம் என்ன தெரியுமா? நீ சுவாமியை கல்லா பார்த்தா அது கல்லு, நீ நாயகனா பார்த்தா அங்க கல்லு காணாம. நீ நாயகனா நீ ஒரு சுவாமியை பார்த்தேன்னா அங்க கல்லை காணும், நீ கல்லா பார்த்தா அங்க நாயகனை காணும் அப்படின்னு சொன்னா. இவன் வாயிர பாரு வர போக்குல கலகணா நாயகனா நாயகனா கையகனா எதுக்கும் தெரியும் சொன்னான்னு தெரியல. இது மாதிரி சொல்லிருக்கா பெரியவாலாம். சில ரகசியங்கள்லாம் பழமொழிகள்லாம் பார்த்தா மறைச்சு வச்சிருக்கா. இந்த இதோட உத உதாரணத்தை நீ அனுபவி. ஏன் சுவாமி கிட்ட இந்த தீர்த்தத்தை கொடுத்து அந்த யாகத்துல எல்லாம் செலுத்துறோம், நாலஞ்சு ஏழைகளை கொடுக்கக்கூடாதா? அது கொடுத்தா நல்லா சா வளமா இருப்பாளே, எல்லாம் சௌக்கியமா இருப்பாளே, ஏன் அதில் போறீங்க இவ்வளோ முந்திரி பருப்பு பாதாம் பிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு கேள்வி கொஸ்டின் வரும் இல்லையா? இது ஏன்னா நீ சாப்பிட்டா உனக்கு மட்டும்தான் சாப்பாடு ஜீரணமாகும். இதை நான் போட்டேன்னா நீ உனக்கு தெரியாத ஜீவராசிகள் எத்தனை இருக்கு. நம்மளுக்கு வீட்டில் சமைக்கிறதுக்காக சாப்பாடு இருக்கு. எப்படியா பூதங்கள் அப்படின்னா பூத பூதங்கள் என்னது? ஏ நம்ம போய் எறும்பு, பக்ஷி, பாம்பு, பல்லி இதெல்லாம் வந்து யாருக்கு நிறைய சாப்பாடு போடுவா? பகவான் வந்து உணவளிக்கிறாராம். அதுக்கு எப்படி மரபிகமோ உணவா இது மாதிரி யாகங்கள் எங்க செய்யப்படுறதோ அந்த யாகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு அந்த ஜீவராசிக்கும் கொடுத்து எவன் ஒருவன் செய்கின்றானோ தன் நலனை தன் நலனை கருதி உலகத்துக்காக க்ஷேமமா இருக்கும் சொல்லி பண்றான் பாருங்க, அவனை முதல் பாப்பாரான். அதான் எங்க நாயகன். எங்க நாயகன் சுதாகர் நாயகன் தான். நான் சொன்னா சும்மா கிடையாது. அதே மாதிரி நீ என்ன பண்ண, இந்த யுகாதி பண்டிகை இன்னைக்கு நான் ஒரு யாகம் பண்ணணும். எதுக்கு? உலக நலனை கருதி நான் பண்ணணும், என் சுயநலம் இல்லை, இது சுயநலமே அற்றதுன்னு சொல்லுவா. அதனால இன்னும் எல்லாருமே உலக நக்கம் நல்லா இருக்கணும், மக்கள் நன்னா இருக்கணும், இந்த வள்ளியூர்ல வாழக்கூடிய மக்கள் நிறைய நிறைய இருக்கணும். இந்த ப சர்ப்பமாகப்பட்ட தெய்வமாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய தெய்வம், அந்த தெய்வத்தால கொடுக்க முடியும். குபேரனுக்கே கடன் கொடுக்கறது யாருன்னா நாகம்தான். குபேரனுக்கே வந்து பணம் வழங்கக்கூடிய தெய்வம் நாக தெய்வம். எவன் ஒருவன் நாகத்தை வணங்குகின்றானோ அவனுக்கு கடி அழியா செல்வம் வந்துட்டே இருக்கும், எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். இந்த வந்து இந்த ரகசியம் யாருன்னா துரியோதனிட்ட தான் தெரியும். துரியோதனன் எவ்வளவு செலவு பண்ணாலும் கஜானா ரொம்பிட்டே இருக்கும். அதுதான் அது. அதே பாண்டவால தர்மன் செலவு பண்ணாலும் கஜானா ஓ அப்படி ஆயிடும். ஆனால் தான் வந்து யாகத்துக்கு அஸ்வமேத யாகத்துக்கு செலவு பண்றதுக்கு கூப்பிடுறார் கிருஷ்ணன். கிருஷ்ணன் கூப்பிடும்போது அடி சொன்ன உடனே நான் யுதிஷ்டிரன் ஓடி வரான், நான் பண்றேன்றான். போனா மக்கள் நீ ஓரமா போ அப்படின்றான். எல்லாம் நான் வேணே துரியோதனா ஆ போ அப்படின்னா, நீ தான் அது கரெக்டு, நீ தான் செலவு பண்ணணும். ஏன்னா துரியோதன ஆராதனை பண்ண எட்டு நாகம், அந்த எட்டு நாகத்துல வந்து ரொம்ப பிடிச்ச தக்ஷகன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவனுக்கு. யாருக்கு? துரியோதனனுக்கு. அதனால இதேவா இருக்கக்கூடிய எட்டு விதமான நாகத்தை பூஜிக்கக்கூடிய அவன்டா ஒருத்தன் சிறப்பானவன்னா துரியோதனன். அந்த துரியோதனன் நல்லவனும் கிடையாது, அவனுமே கெட்டவனும் கிடையாது சொல்லுவான். அவன் நல்லவன் தான், யார் முகமோ கெட்டவன் ஆகப்பட்டானே தவிர யாரும் எல்லோரும் பிறக்கும் போது எல்லாம் நல்லவர்கள் தான், வளரும் போது நம்ம கெட்டவர் ஆகின்றோம் தவிர அவ வளர்ப்ப நீ நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலேன்ட்டான். ஒரே இது இல்லையா? அம்மாவுடைய வளர்ப்புல தான் அந்த அம்மா இப்ப எல்லாம் இங்கே பிரத்யட்சமா இருக்கா, அந்த அம்மா எல்லாரையும் வளர்க்க போறா. அதனால அந்த அம்மா வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த துரியோதனன் மாதிரி செலவு பண்ணி இந்த ஐயா செல்வம் எல்லாருக்கும் இந்த கஜானா யாருக்குமே காலியாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை மனசுல ஒரு உறுதி கொண்டு இன்னைக்கு சுதாகரனா இந்த யாகத்தை பண்றா. இந்த யாகம் யுகாதி பண்டிகை மட்டும் அந்த மட்டும் மக்கள் மட்டும் அல்லாது பாரத தேசமே எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று மனசார நினைச்சு எல்லா வல்ல எல்லா புகழும் இறைவனுக்கேன்ற மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்கு சேர்ந்தாலும் இந்த புகையை சேர்த்து கொண்டவன் யார்? அவர்தான் இல்லையா? எல்லாருக்கும் பணம் கோடி கோடியா இருக்கும் சார், மனசு இருக்கணுமே. கோவிலேருந்து வீட்டை விட்டு கிளம்பும் போது இந்த கோயிலுக்கு பத்தாயிரம் ரூபா தரணும் பாக்கெட்டில் வச்சுப்பான். கிட்ட வரும்போது பார்த்தா ஒரு அஞ்சாயிரம் கொடுத்தா போதுமே, இந்த பாக்கெட்டில் மாற்றிப்பான். இன்னும் உள்ள வரும்போது ஒரு திராபா பார்த்தா நூற்றி ஒரு ரூபா கொடுப்பான், நாமளும் நூறுரூவா கொடுத்தா போதுமே அப்படின்னு. அது மாதிரி எடுத்து வச்சுட்டேன்னா கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடணும், அதுதான் தானம். அதனால அப்படிலாம் இல்லாமல் மனசுல சங்கல்பம் பண்ணிட்டு நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு பண்ணிட்டு வந்து இதே மாதிரி அந்த லாஸ்ட் டைம் எப்படி இந்த ஹோமத்தை பண்ணோமோ அதே சண்டி ஹோமத்தை லகு சண்டி ஹோமமாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு மகா யாக அம்பா தாயார் பிரத்யட்சமாக காளி மாதிரி வந்து இப்படி ஆனு திறந்து வாங்கி நான் பார்த்தேன்னா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நிறைய நடந்தது. இந்த இடத்துல தாயார் வந்தால் அந்த தாயாரோட அனுகிரகம் எல்லோருக்கும், இந்த மக்கள் ஊர் மக்கள் அல்லாது இந்த பாரத தேசமே எல்லோருக்கும் எல்லா வித வளமும் பெற்று எல்லா விதமான நோய்களே என்றாலும் அண்டாமல் எல்லோரும் இளமையாக மார்க்கண்டேயனாக இருக்க வேண்டும் என்று கருதி இந்த யாகத்தையும் மகா தீபாராதனை தாயாருக்கு ஆக போகிறது. எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நலனை எங்களுக்காக அளிக்க மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே நலனை க தரக்கூடிய எங்களுடைய வள்ளலாகப்பட்ட சுதாகர் அவருடைய குடும்பமும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம பார்வதி பதையே என்று சொல்லக்கூடிய இந்த மூணு வார்த்தையை சொல்றதுனாலே அவர் குடும்பம் நல்லா க்ஷேமமா இருக்கும். அவரோட குடும்பம் நன்னா இருக்குன்றதான் கை கையில கைலாச வரையும் கேட்கணும். ஹரஹர மகாதேவான்றது கைலாச வரையும் கேட்கணும். அதே நான் சொல்லுவேன், இதெல்லாம் சொல்லணும். அது சொன்னேன்னாக்கா அந்த வை கைகுண்டத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் சரி பிரம்மாவும் சரி கைலால வாழக்கூடிய மக பரமேஸ்வரன் அவருடைய மனசு இறங்கி வந்து இங்க எல்லாரும் நன்னா இருங்கோ சொல்லுவாராம். அதனால இப்போ அவருடைய குடும்பம் இந்த பாரத தேசம் எல்லாம் நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர நம பார்வதி பதயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தவர்க்கும் இறைவா. இந்த ஆராதனை முடிந்து இப்போது அம்பாளுக்கு மகா அலங்காரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அலங்காரத்தை வந்து மகா தீபாராதனை, மகா தீபாராதனை பிரசாதம் வழங்கப்படும். எல்லோரும் பொறுமை காத்திருந்து பிரசாதத்தை புசித்து எல்லோரும் செல்ல வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டோம்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.